Praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுடைய ஜெயிலம் திருச்சபை சார்பாக மற்றும் ஒரு முறையாக பைபிள் குவிஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். கடந்த வாரங்கள் எல்லாம் பைபிளில் இருக்கிற சில வார்த்தைகள், பெயர், ஊர் பெயர் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் போட்டிருப்போம். ஒவ்வொரு படத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு பெயரை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு ரொம்பவே வித்தியாசமாக 5 படங்களை நாங்கள் உங்களுக்கு காமிக்க போகிறோம். 5 படத்துலையும் 5 சம்பவங்களோ 5 விஷயங்களோ காமிப்போம். அந்த 5ம் சேர்ந்து ஒரே ஒரு நபரை தான் குறிக்கும். பைபிளில் இருக்கிற ஒரு நபரை தான் குறிக்கும். அந்த நபர் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. 5 விஷயங்களையும் பொறுமையாக பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. ஏன்னா முதல் ஃபோட்டோவோ ரெண்டாவது ஃபோட்டோவோ இல்லை மூணாவதோ நாலாவதோ மட்டும் பார்த்து நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா ஒரு வேளை தவறாக போயிடலாம். 5 க்ளூஸையும் பார்த்து கடைசியாக இந்த 5ம் எந்த நபருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்னைக்கு கேமுடைய ட்விஸ்ட். ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கனெக்ஷன் கேம்ஸ் நம்ம விளையாட போகிறோம். ஸோ பொறுமையாக எல்லா படங்களையும் பார்த்து நாங்கள் சொல்கிற அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிங்க. All the best.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லா 10 கேள்விக்கும் பார்த்தீங்களா? யார் யார் அந்த நபர் நான் சொல்கிறேன்னு கண்டுபிடிச்சிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். மேபி சிலவங்களுக்கு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்திருக்கும் இன்றைக்கி குவிஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எப்பவும் போல் நான் சொல்கிறது தான், இந்த லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் இதை பாஸ் ஆன் பண்ணலாம். அதே போல் ஒவ்வொரு புதன்கிழமையும் 7 மணிக்கு எங்கள் சேனலை பார்க்க மறந்துடாதீங்க. எங்கள் சேனலில் வர எல்லா வீடியோஸையும் மறக்காமல் பாருங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே தேவை. ஸோ மறுபடியும் அடுத்த வாரம் மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் tata, bye bye, God bless you.